இதன் விளக்கம் என்னவென்றால், வேதனைப்படுகிறான், வேதனைப்படுகிறான், வேதனைப்படுகிறான் வாதையினால். விளாடிமிர் புட்டின் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் கொடுக்கப்பட்ட கொடிய நோயினால், புற்றுநோயின்னு சொல்றாங்க. என்னால் கொடுக்கப்பட்ட வாதையினால், கடவுளால் கொடுக்கப்பட்ட வாதையினால், கடவுளால் கொடுக்கப்பட்ட நோயினால் வேதனைப்படுகிறான். தாங்க முடியாத வேதனை, அதனால் தாங்க முடியல பாவம். ரீசனோட பார்த்தோம், ஒரு அதிகாரியோட கை கொடுப்பாரு, இந்த கைபுறம் வீங்கி இருக்கும், நரம்பெல்லாம் புடச்சிக்கிட்டு இருக்கும். நம்ம நரம்பெல்லாம் சாதாரணமாக இருக்குது, ரொம்ப நரம்பெல்லாம் சாதாரணமாக இருக்குது, ஒரு நரம்பு புடச்சிக்கிட்டு இருக்கும், பெருசாக வீங்கிட்டு இருக்கும். பார்க்குறேன், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு செலன்சி, உக்ரைன் அதிபர் செலன்சி சொல்லியிருக்கிறாரு, புடின் will die சூன் அப்படின்னு 2-3 தடவை சொல்லியிருக்கிறார். பல தடவை சொல்லி, பல டிவியில் சொல்லியிருக்காரு. ஒரு 4 மாதம் முன்னாடி நினைக்கிறேன். புடின் will die சூன், விரைவில் அவர் இறந்துட்டான்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பார்த்துட்டேன் சொல்லியிருக்காரு. இதை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். நான் உக்ரைன் செலன்சி சொன்ன வார்த்தையை பற்றி, அப்போ கடவுள் சொன்ன வார்த்தையை சேர்த்து 2 தடவை வீடியோ போட்டிருக்கேன் நான். பாருங்க, மாமனிதன் இம்மார்டல் யூடியூப் சேனலில்.